எடுக்கக்கூடாது அப்படின்னா முதல்ல வெள்ளை சர்க்கரை, அது வேண்டாம்.
ம்.
தூக்கி நீங்க வந்து வீட்டிலேயே வே வைக்க வேண்டியதில்லை. எனி ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டு, உங்களுடைய ரொம்ப ரெடி டு ஈட் ப்ராசஸ்டு ஃபுட்டுங்கிறத கிச்சனில் வைக்க வேண்டாம். ஒரு வேளை மிக அவசியமான ஒரு சூழல் வரும்போது போய் வாங்கி கொள்ளலாம்னு எடுத்துக்கணுமே ஒழிய, ரெடி டு ஈட்டுங்கிறது ரெடி டு டேக் அப்படிங்கிற அளவில் வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை உடனே அந்த குழந்தைங்க அதை எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு கேட்பாங்க. நூடுல்ஸ் பாக்கெட்டை நான் அடிக்கடி சொல்லுவேன். அதை வந்து எப்போ பலசரக்கோட சேர்ந்து வாங்கி வீட்டில் வைக்கும்போது பிள்ளைங்க கேட்க தான் செய்யும் அதை.
ம்.
அதனால அது நமக்குள்ள வேண்டாம். அதுக்கப்புறம் சரி, நான் எடுக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். அதுல முதல்ல இனிப்பு வெள்ளை சர்க்கரை, ரெண்டாவது இந்த மாதிரி ready to eat processed food வேண்டாம். அப்புறம் உணவை வந்து அதை வந்து அழகுபடுத்துகிற, சுவையை கூட்டுகிறேங்கிறதுக்காக இப்பெல்லாம் வந்து நிறைய ஆஹ் இப்போ அந்த காலத்துல ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு, கேசரி பவுடர்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன் கேசரி வெள்ளையா இருந்தா சாப்பிட முடியாதா? அதை வந்து அதை ஏன் ரோஸ் கலர்ல மாத்தணும்? அந்த காலத்துல கேசர் அப்படின்னா அது குங்கும உப்பு போட்டு செய்யறது.
ம்.
அது அந்த மாதிரி குங்குமம் போட்டு கேசரி வேணா வீடை வித்து தான் கேசரி கிண்டணும். இப்போ அப்படி அதனால அதுக்கு ஒரு கெமிக்கலை கொண்டு வந்து வீட்டுக்கு வீடு கிச்சன்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு பொடி டப்பா இருக்கும்.
<chuckles>
அது எவ்வளவு மோசமான கெமிக்கல்னு தெரியாது, நம்ம அம்மா அப்பாக்களுக்கு தெரியாது. இப்போ அது மாதிரி ஏதாவது ஒரு டேஸ்ட் என்ஹான்சர் இல்லைன்னா வந்து ஒரு கலரண்ட் அந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து எந்த சூழல்லையும் பயன்படுத்த வேண்டாம்.
ம்.
அது வந்து இப்போ மேல்நாட்டுல நிறைய இருக்கலாம், அது வேண்டாம். அப்புறம் மேலே ஊற்றி சாப்பிட்ற சாசஸ் அண்ட் மயனைஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம் எனக்கு தோணுது. அது அதுல இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸும் அதுல இருக்கக்கூடிய ரசாயனங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது மயனைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருப்படியாக ப்ரிப்பேர் பண்ணால் அது மூணு மணி நேரம் தான் அதுக்கு பயன். ஒரு எண்ணெய், ஒரு முட்டை, ஒரு தண்ணி, இது மூணையும் வச்சு செய்யக்கூடியது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு பயன்படுற மாதிரி பாட்டிலில் அங்கே விற்கிறாங்க.
ஓகே.
தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலாம், அதுக்கு தக்காளி சாஸ் எதுக்குன்னு தெரியல. அந்த மாதிரி சாஸ் அண்ட் இந்த விஷயங்களை வந்து தவிர்த்தரலாம்.